இடி மின்னல் காதல் நாளை முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற மக்கள் மனநிலையை மாற்றி தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் என திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாஜக தேர்தல் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
எல்லாம் ரெட்டையில பழைய ஞாபகத்திலே ரெட்டையிலையான்னு கேட்கிறாங்க. இங்க முத்துக்குமார் கூட இருக்கிறார். ஆனா எனக்கே சமயத்துல பேசும்போது ரெட்டையில வந்துடும் வாயில. எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து திரும்ப திரும்ப சொன்னாதான் மக்கள் மனதுல புரியும். மக்கள் இப்ப மோடி வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா சின்ன எந்த சின்னத்துல போடுறதுல சில சில இடங்கள்ல சில கிராமங்கள்ல சில குழப்பம் இருக்கு. அம்பாசமுத்திரத்துல ஒரு சின்ன கிராமம், பிரம்ம தேசத்துல போய் சொன்ன உடனே அவங்க நாங்க நயினார் நாகேந்திரனுக்கு ரெட்டையில போட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு மனநிலையை மாற்றணும். அந்த அளவுக்கு மனநிலையை மாற்ற வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய பொறுப்பும் உங்கள் ஒவ்வொருடைய கடமையும் இருக்கிறது. நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக வந்தபோது நிறைய காரியங்களை பண்ணியிருக்கிறேன். நம்ம மாவட்டத்துக்கும் நிறைய பண்ணியிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய முயற்சியோடு நான் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போனால் இந்த பகுதிக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் உங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, மத்திய அரசுடைய திட்டங்கள் என்னென்ன உங்க வீட்டுக்கு கொண்டு வர முடியுமோ, நம்ம பகுதிக்கு கொண்டு வர முடியுமோ அனைத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களில் ஒருவராக இருந்து நான் தொடர்ந்து உங்களுக்காக பணியாற்றுவேன், கடமை செய்வேன் என்பதை நேரத்தில் உறுதி கொண்டு மறவாதே தாமரை சின்னம், மறவாதே தாமரை சின்னம்.